வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நர்கிஸ் கான் அவர் எப்படி இந்து அறநிலைத்துறையில வேலை பார்க்கலாம் அப்படின்னு நம்ம H.Raja அவரோட பேரை போட்டு பதவியை போட்டு போட்டு பொளந்து கட்டிட்டாரு. முத முறையா ஒரு நியாயமான கேள்வியை கேட்டிருக்காருங்க நர்கிஸ் கான். சரி, யாருங்க நீங்க அப்படின்னு அவர்கிட்டயே போய் கேட்டா அவரு சொல்றாரு, நான் பிறப்பால் மட்டுமல்ல வளர்ப்பால் மட்டுமல்ல பழக்க வழக்கத்திலும் நான் இந்து தாங்கிறாரு. அப்புறம் ஏன் சார் பேரை மட்டும் இந்து பேர் வைக்காம வேற பேர் வச்சிருக்கீங்கன்னு கேட்டோம். அவரு சொல்றாரு, நான் சாமி பேரை தான் வச்சிருக்கேங்கிறாரு. எங்க அப்பா ஒரு கடவுள் கிட்ட வேணாருங்க, அவரு எங்களுக்கு எங்க குடும்பத்துக்கே உயிர் கொடுத்தாரு. எங்க குடும்பத்துக்கு உயிர் கொடுத்த சாமி பேரை நாங்க வச்சிருக்கோம். சொல்ல போனா நாங்க எங்க குலசாமி பேரை தாங்க வச்சிருக்கோம். அதுல என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? வருஷ வருஷம் அந்த குலசாமிக்கு கெடா வெட்டி பூஜை பண்ற அளவுக்கு நாங்க அவரை குலசாமியை தான் வச்சிருக்கிறோம். நர்கிஸ் கான்னு ஒரு குலசாமியா அப்படின்னு கேட்டா, ஆமா, நர்கிஸ் கான் அவங்க குலசாமி. அவரு ஒரு உயிர் காக்கும் மருத்துவர். சொன்னா நம்ப மாட்டீங்கோ, அவரு நீட்ல எல்லாம் படிக்கல. நல்ல வேலை நீட்ல படிக்கல. அவரு நாங்க ரொம்ப சிக்கலோட இருந்த நிலைமையில கூட ஒரு கடவுளா இல்ல டாக்டரா இருந்து எங்களை காப்பாத்திருக்காரு. அதனால அந்த டாக்டர் பேரை டாக்டர் பேரா இல்லாம சாமி பேரா நினைச்சு வச்சிருக்காங்க. இந்த டைம்ல நம்ம H.Raja அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோமுங்க. ஏன்னா நீங்களும் எப்படி எப்படியோ தப்பு சொல்லலாம்னு கண்டுபிடிச்சு கடைசியில ஆகச்சிறந்த ஒரு வரலாற்றை எங்க கிட்ட கொண்டு வந்து கொடுத்தீங்களே.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருநாபுரம் கிராமத்தில் ஸ்ரீ ராஜகோபால பிரசன்னசாமி திருக்கோயில் அறங்காவலராக 15 நாளைக்கு முன்னாடி என்னை நியமிச்சாங்க. என்னோட பேர் வந்து நர்கீஸ் கான். நான் வந்து பிரசவத்தை பார்க்கும்போது எங்க அம்மா கிரிட்டிக்கலான பொசிஷன்ல நான் இருக்கும்போது அதை காப்பாத்தின டாக்டரோட பேர் வந்து இஸ்லாமியர் பேரு. உயிர் கொடுத்து காப்பாத்துனாங்கிற ஒரு நன்றி விசுவாசத்துக்காக அந்த டாக்டரோட பேரை வச்சிருக்காங்க. மற்றபடி வந்து நான் வந்து முற்றிலும் இந்து தான்.
தமிழ்நாடு என்னைக்கும் மதத்துக்கு விரோதமா இருந்ததில்லைன்னு மீண்டும் ஒரு முறை நிரூபித்த H.Rajaவுக்கு நன்றி. அந்த நர்கிஸ் கானோட அப்பாவுக்கு மிகப்பெரிய நன்றிங்க. நர்கிஸ் கானுக்கும் மிகப்பெரிய நன்றி. எல்லாத்துக்கும் மேல அந்த பிஜேபிக்கு எப்படி நன்றி சொல்லுதுன்னே தெரியல. ஆனா அந்த பிஜேபி வழக்கம் போல ஆஸ் யூஸ்வலா தமிழ்நாடுக்குள்ள நான் பிரச்சனையை பண்ணியே தீருவேண்டா அப்படின்னு நர்கிஸ் கான் கும்பிடுற தர்கா மலை மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த நர்கிஸ் கானோட அப்பா கும்பிடுற கோவிலும் மலைக்கு கீழே இருக்கிறதா சொல்லிட்டாரு. இப்போ நர்கிஸ் கானோட அப்பா சாமிக்கு சொந்தம்தான் மொத்த மலையும்னு சொல்றாரு. அதுக்காக திருப்பரங்குன்ற மலையவே நம்ம காப்பாத்தணும்னு சொல்லி மதுரையில மாபெரும் போராட்டத்தை பண்ணாரு. கேஸ் விலைய பத்தி கவலை இல்லை, பெட்ரோல் விலைய பத்தி கவலையே இல்லை, வேலை இல்லா திட்டத்தை பத்தி எதுக்கு கவலை? அதுக்கெல்லாம் வேலை தரதா சொல்லிதான் அத்தனை பேத்தையும் கூட்டிட்டு போய் அங்க உட்கார வச்சு மலையை மீட்போம் மலையை மீட்போம் அப்படின்னு மாபெரும் போராட்டத்தை நடத்தினாங்க. உடனே என்னாகும், அது நேரா கோர்ட்டுக்கு போகுமா? நீதிபதிங்களாம் அந்த கேஸையும் எடுத்து பார்த்துட்டு எல்லா சாமிகளும் பத்திரமா அந்தந்த இடத்துல தானே இருக்குது, வேற ஏதாவது நல்ல சான்றா இருந்தா கொண்டு வாப்பா, இப்போதைக்கு இது இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு எடுத்து பக்கத்துல வச்சுட்டாங்க. இனி அடுத்த மாசம்தான் தெரியும் இது தமிழ்நாடா இல்ல அயோத்தி ஆயிருச்சா அப்படிங்கிறது. ஏன்னா தொல்லியல் துறை ஒன்றிய அமைச்சர் கிட்ட தான் இருக்கு. அவங்களுக்கு டாக்குமெண்டா பெரிய பிரச்சனை. அம்பேத்கர் RSS class வந்து அட்டன் பண்ணாருன்னே சொல்லுவாங்க. அந்தமான்ல இருந்து புல்புல் பறவையில சொல்லுன்னு வந்துட்டு போனாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பெரியாரு பெண்களை இப்படியெல்லாம் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால என்ன சொல்லுவாங்க, இதே விஷயத்தை H.Raja சொன்னா சாதி முத்திரையை குத்திடுறாங்க, இது சீமான் கிட்ட கொடுத்து சொல்ல சொல்லிடலாம் அப்படின்னு அந்த பிளானையும் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. சீமான்ஜி சீமான்ஜி பெரியாரை பத்தி டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கு ஜி. அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி பிரிச்சு பார்த்தா உள்ளுக்குள்ள கட்டு கட்டு கட்டா பணம். அத்தை பார்த்த சீமானு, முக்கியமான பேப்பர் இத்தனை வச்சிருக்கீங்க, நானு பண்ணி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அவரும் ஃபீல்டில் இறங்கி அவரு கொடுத்ததுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுதான் ஆதாரம். இப்படிப்பட்ட ஆதாரம் விரைவில் வந்தாலும் வரலாம், வெயிட் பண்ணுங்க. இப்போ இதுக்காகெல்லாம் பாஜக நடத்தின போராட்டம் அம்மஞ்சலிக்கு பிரயோஜனம் இல்லை. அப்போ இதுக்கு முன்னாடி போராட்டம் நடத்தினாங்களே டாஸ்மாக், அதை பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதுக்கும் கோர்ட்ல கூப்பிட்டு ஆதாரம் எங்க, பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப அடுத்து என்ன பிரச்சனைனா, திருச்சியில மாபெரும் போராட்டத்தை ஒண்ணு நடத்தியிருக்காங்க. அதுல மும்மொழி கொள்கையோட முக்கியத்துவத்தை எல்லாம் முக்கு முக்குன்னு முக்கியிருக்காங்களாம். அவங்களுக்கு இன்னும் ஒரு விஷயம் புரியலைங்க, நார்த் இந்தியால மூணாவது மொழியா எதை படிக்கிறாங்கன்னு சான்ஸ்கிரிட் படிச்சுட்டு இருக்காளாம். CBSE சிலபஸ்ல எல்லாரும் அதைத்தான் எடுத்திருக்காங்களாம். அது போக சான்ஸ்கிரிட்டை டெவலப் பண்றதுக்கு கோடிகளை கொட்டின்னு இருக்காளாம். ஒருவேளை நம்ம ஆளுங்களும் சந்தோஷத்துல புதுசா இருக்கேன்னு சான்ஸ்கிரிட் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரு யாருகிட்ட சான்ஸ்கிரிட்ல பேசுவா? இப்போ ஒரு மூணாவது படிக்கிற பசங்க சண்டே லீவ்ல குண்டு விளையாட போறாங்கன்னு வச்சுப்போம். இப்போ அந்த இடத்துல ஒரு வட்டத்தை போட்டு அதுல 3 குண்டை வச்சுட்டு பின்னாடி வந்து நின்று அடிக்கணும். என்னன்னு சொல்லி அடிப்பான் மணிய. 3 குண்டு நமஸ்தே, நடு குண்டு சந்திரஸ்தே, ஓரமா இருக்கிற குண்டு என்ன குண்டுன்னு தெரியலஸ்தே, சுக்லாம்பிரதம் சசிவர்ணம்னு சொல்லி தம்பி அடிப்பன். அது மிஸ் ஆயிடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல இருக்க பையன் ஸ்வாஹ அப்படின்றவன். ஒருவேளை அடிச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா இது நம்ம ஆளுல பாக்கியராஜா ஸ்வாஹா சொல்லத்தான் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்குத்தான் அவளுக்கு பேமெண்ட்டை பேசியிருக்காளாம். சோனியக்கு ஸ்வாஹாவை தவிர வேறொன்னும் தெரியாது. அடிச்சு விட்டா என்ன சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சவா என் கமெண்ட்ல சொல்லுங்கோ. ஆடை எப்படியே மும்மொழியோட சிறப்பை சொல்லி போராட்டத்தை நடத்தியிருக்காங்க ஆறு பாஜக. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மைங்க, பாஜக எந்த போராட்டம் நடத்தினாலும் அது நமக்கு நன்மையை மட்டும்தான் கொண்டு வந்து கொடுக்குது. யாருக்காவது தெரியுமா நர்கிஸ் கான்னு ஒரு இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரி இருக்காருன்னு? அவருக்கு இப்பேற்பட்ட பிளாஷ்பேக் இருக்குன்னு யாராவது நினைச்சு பார்த்தோமா? கிட்டத்தட்ட அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் நர்கிஸ் கானை அப்படியே தூக்கி வச்சு கொண்டாடும்ல. நான் அந்த டாக்டரையும் சொல்றேன், அந்த அதிகாரியும் சொல்றேன்னே வச்சுக்கோங்களேன். அட நான் தாங்க டாக்டருங்கிறேன், அவங்களுக்கு அவர் கடவுளாதான் தெரிகிறாரு. ஒருவேளை அவங்க குலசாமி சிவனாக இருந்திருந்தால் நர்கிஸ் கானை சிவனாதான் பார்த்திருப்பாங்க. மாயவனாக இருந்தாலும் சிவனா தானே பார்த்திருப்பாங்க. இல்ல எல்லைச்சாமி, காவல் தெய்வம், இப்படி நம்ம குல தெய்வங்களா இருந்தாலுமே நர்கிஸ் கானை தானே பார்த்திருக்காங்க அந்த குடும்பம். இந்த நர்கிஸ் கான் வெறும் பெயர் மட்டும் இல்ல, மாபெரும் சிந்தனை அப்படிங்கிற விஷயத்த நம்ம யாராவது நினைச்சிருந்தா வெளியே கொண்டு வந்திருக்க முடியுமா? அது அதுக்கு ஒரு ராசி வேணுங்க. அதுதான் எச் ராஜாவோட தலையிலே எழுதி ஒட்டி இருக்கே. அவர் வாயை திறந்து ஒளிகன்னு சொல்லிட்டா அது வாழ்ந்துரும். அவர் எதையாவது ஒரு விஷயத்த நல்லது வாழ்கன்னு சொன்னாதான் எப்படியாவது போயிடும். நமக்கு ஏதாவது நன்மை நடக்கணும்னு வைங்களேன், பிஜேபியை கூப்பிட்டு ஏன்பா இந்த புள்ளி கம்மா கூட நான் மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொன்னா போதும், நமக்கு தான் ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடந்துருமே. பிஜேபியோட ராசி அப்படிங்க. அதனால மக்களே, பிஜேபி நடத்துகிற ஒவ்வொரு போராட்டத்தையும் நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வரணும். ஏன்னா அவங்க நமக்காக தான் போராடிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நன்றியை சொல்லி பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.